சித்திரை நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, சித்திரை 1, 2 பாதங்கள் என்பது கன்னி ராசியிலும், சித்திரை 3, 4 பாதங்கள் என்பது துலா ராசியிலும் வரும். எப்படியும் சித்திரை நட்சத்திரம் 1 என்பது ஒரு அதிர்ஷ்டமான நட்சத்திரம், நல்ல நட்சத்திரம், யோக நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் என்பது ஒரு சுப நட்சத்திரம் என்றும் கூறுவார்கள். இப்படிப்பட்ட நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள், உங்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்கிறது, முன்னேற்றம் இருக்கிறது. நீங்கள் காரியவாதிகள், எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் வெற்றியுடன் முடிக்க வேண்டும் என்ற துணிவுடன் இருக்கக்கூடியவர்கள். நிச்சயமாக துணிவு இருக்கிறது, முன்னேற்றம் இருக்கிறது, யோகம் இருக்கிறது. இந்த வருடம் உங்களுடைய குருவுடைய பார்வையும் இருக்கிறது. முக்கியமாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சித்திரை 1, 2 பாதங்களிலே பிறந்தவர்களுக்கு, கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஜூன் 1ஆம் தேதி முதல் அக்டோபர் வரை குருபலம் இருக்கிறது. அதில் நிச்சயமாக திருமணம் கைகூடும். அடுத்து சித்திரை 3, 4 பாதங்களிலே பிறந்த துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்திலிருந்து மே மாதம் வரை நல்ல குருபலம் இருக்குது. ஆகவே முதல்லேயே உங்களுக்கு திருமணம் நடந்துவிடும். அதாவது சித்திரை 3, 4 பாதங்களுக்கு இந்த வருட ஆரம்பத்தில் மே மாதம் வரையிலும், அதன் பிறகு சித்திரை 1, 2 பாதங்கள் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஜூன் 1ஆம் தேதி முதல் அக்டோபர் வரையிலும் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் பேரில் குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும். ஆனால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்து இந்த வருடம் உங்கள் ராசிக்கு குருடைய பார்வை துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு வருகிறது. ஆகவே தெய்வ பலம் இருக்கிறது. இதுவரை செய்த பிரார்த்தனைகளுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் சனியுடைய பார்வை இந்த வருடம் கன்னி ராசியில் ஏற்படுவதனால் சித்திரை 1, 2 பாதங்களுக்கு பிறந்தவர்களுக்கு திருஷ்டி இருக்கிறது. அவர்கள் சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றவருடைய 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு திருஷ்டி என்பது எதுவும் கிடையாது. நல்ல லட்சுமிகரம், வளர்ச்சி, முன்னேற்றம் அனைத்தும் இருக்கிறது. இந்த வருடம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை வராத பாக்கி வராத பணங்கள் வசூலாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அதற்கான முயற்சிகள் செய்யலாம். எப்பொழுது நீங்கள் பணத்தை திரும்ப கேட்பதாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை கேளுங்கள். செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை நீங்கள் திரும்பி பணம் வந்தால் விரைவில் அவர்கள் கடனை திருப்பி கொடுத்து விடுவார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு பணம் சேரும் என்று எதிர்பார்க்கும். என்றால் உங்கள் ராசிக்கு, அதாவது கன்னி ராசியாக இருந்தாலும் சரி, துலா ராசியாக இருந்தாலும் சரி, சனி யோகாதிபதியாக இருக்கிறார். ஆகவே சனிக்கிழமை நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து இந்த வருடம் எந்த தொழில் செயல்பாடாக இருந்தாலும் சரி, நல்ல லாபத்தை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். வேலையில இடமாற்றம் செய்ய வேண்டியிருந்தாலும் சரி, அல்லது வேலையில புதிய மாற்றங்கள் செய்வதாக இருந்தாலும் சரி, அனைத்து மாற்றங்களும் உங்களுக்கு சாதகமாக முடியும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு, அதாவது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதன் மூலமாக இடமாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு இல்லாமல் இடமாற்றம் வராது. பதவி உயர்வு மூலமாக இடமாற்றம் ஏற்படும். அல்லது புது தொழில்களை, அதாவது புது தொழில்களை தேடிக்கொள்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த வருடம் பிற்பகுதியிலே புது தொழிலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதில் நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். முக்கியமாக சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நீட் தேர்வு எழுதுபவர்களுக்கு நல்ல வருமானம் இருக்கிறது, நல்ல படிப்பும் இருக்கிறது, நல்ல மதிப்பெண்களும் பெறுவார்கள். அடுத்து மாணவர்கள் நீங்கள் தனியாக படித்தாலும் சரி, கூட்டாக படித்தாலும் சரி, நிச்சயமாக நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். ஆகவே பயப்படுவதற்கு ஒன்றுமே கிடையாது. இந்த வருடம் விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். அந்த மகசூல் என்பது மே மாதத்திற்கு பிறகு வரும். அதாவது ஜூன் 1ஆம் தேதி முதல் அக்டோபர் வரை நல்ல மகசூல் பெறுவார்கள், நல்ல வருமானம் கிடைக்கும். அதை வைத்து நீங்கள் வேறு நிலங்களை வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அரசியல்வாதிகளுக்கு எதிர்காலம் சிறப்பாக அமையும். அவர்களுக்கு பதவி உயர்வு, பதவி கிடைக்கும். அந்த பதவியின் மூலமாக மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவார்கள். இந்த வருடம் வயதானவர்களுக்கு, சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த வயதானவர்கள் நல்ல யாத்திரைகளை செய்வார்கள், தீர்த்த யாத்திரைகளை செய்வார்கள். அந்த தீர்த்த யாத்திரையிலே நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவார்கள். முதலில் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு அதன் பிறகு தீர்த்த யாத்திரையை தொடங்குங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை நட்சத்திரம் என்றாலே அதற்கு சக்கரத்தாழ்வார் என்றுதான் பொருள். சக்கரத்தாழ்வார் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். பொதுவாக சித்திரை நட்சத்திரம் என்பது அதன் தேவதை வேத காலத்தில் துவஷ்டா என்று இருந்தது. துவஷ்டா ரூபானாம் அதிபதி சமாவது என்றுதான் யஜுர்வேத வார்த்தை. அதாவது ரூபங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர், அதாவது உருவங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் துவஷ்டா என்ற தேவதை என்று கூறுவார்கள். ஆக இப்பொழுது துவஷ்டா என்ற தேவதைக்கு கோயில் கிடையாது. அதற்கு பதிலாக சக்கரத்தாழ்வார், இந்த பிரபஞ்சத்தின் அடையாளம் சக்கரத்தாழ்வார். ஆகவே பிரபஞ்சத்தின் அடையாளமான சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்தால் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிச்சய வெற்றியை பெறுவார்கள். பொதுவாக பெருமாள் கோயில்களில் உங்களுக்கு நவகிரகங்கள் இருக்காது. நவகிரகங்கள் தான் 9 கிரகங்கள். ஆனால் நவகிரகங்களுக்கு பதிலாக பெருமாள் கோயிலில் சக்கரத்தாழ்வாருக்கு சந்நிதிகள் இருக்கும். சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்தால் நவகிரகங்களை வழிபாடு செய்ததாக ஐதீகம். நவகிரகங்கள் என்பது இந்த பூமியை சுற்றி இருக்கின்ற 9 கிரகங்கள். ஆனால் சக்கரத்தாழ்வார் என்பது பல கோடி சூரியன்களை உருவாக்கக்கூடியது. ஆகவே ஒவ்வொரு, அதாவது எல்லா பிரபஞ்சத்தையும் அடக்கியது சக்கரத்தாழ்வார் என்று கூறுவார்கள். ஆகவே சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்தால் நட்சத்திர தோஷங்கள் அனைத்தும் விலகும். அதுவும் முக்கியமாக சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட தேவதை சக்கரத்தாழ்வாராக இருக்கிறார். அதுவும் முக்கியமாக திருமோகூரில் இருக்கிற சக்கரத்தாழ்வார், அதாவது மதுரைக்கு அருகில் திருமோகூர் என்ற ஊர் இருக்கிறது. அங்கே நீலமேக பெருமாள், அந்த நீலமேக பெருமாள் கோயிலில் இருக்கின்ற சக்கரத்தாழ்வார் மிக மிக பிரசித்தி பெற்ற சக்கரத்தாழ்வார். அங்கே சுதர்சன ஹோமம் செய்தால் வீட்டிலே 10 முறை சுதர்சனம் ஹோமம் செய்வதற்கான அந்த பலன்கள் கிடைக்கும் என்று கூறுவார்கள். அங்கே சுதர்சன ஹோமம் செய்வது மிகவும் சிறப்பானது. இல்லாவிட்டால் சக்கரத்தாழ்வாரை அங்கே சென்று துளசி மாலை அணிவித்து குறைந்தபட்சம் வழிபாடு செய்துவிட்டு வரலாம். அடுத்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கின்ற சக்கரத்தாழ்வார் மிக பிரசித்தி பெற்றவர். ஸ்ரீரங்கத்தில் இருக்கின்ற சக்கரத்தாழ்வார் தான் சிவபெருமானுக்கே தன்னுடைய கபாலம், கையில் இருக்கிற அந்த கபாலம் விலகுவதற்காக ஆலோசனை சொல்லியவர் என்று கூறப்படுகிறது. ஆகவே ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்வதும் மிகவும் சிறப்பானது. இந்த வழிபாடுகளின் மூலமாக சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நன்மைகளை அடைவார்கள். சரி, பிரதி வாரம் உள்ளூரில் என்ன வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்றால், உங்கள் ஊரில் இருக்கின்ற பெருமாள் கோயில்களுக்கு சென்று அந்த பெருமாள் கோயில்களில் பிரதி சனிக்கிழமை என்று சக்கரத்தாழ்வாருக்கு நெய் தீபம் ஏற்றிவிட்டு வாருங்கள். இந்த ஒரு வழிபாட்டின் மூலமாகவே இந்த வருடம் முழுமைக்குமே சித்திரை நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.